ஜாதகம். ஜாதகம் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லாருடைய இல்லங்கள்லயும் நிச்சயமா இருக்கும். ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லைன்னாலும் இன்னொருத்தருக்கு இருக்கும். ஒரு நாலு நபர்கள் இருக்கோம்னா கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்கு ஜாதகம் இருக்கும். அதை பத்தின டாபிக் தான் இன்னைக்கு. இது கொஞ்சம் சுவாரஸ்யமான டாபிக், இதுவரையும் யாரும் பேசாத தலைப்பு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த டாபிக்கை முழுசா பாருங்க, நிச்சயமா இது உங்களுக்கு பயன். இந்த ஜாதகம் கணித்த அந்த ஜாதக புக்கோ இல்ல பேப்பரோ கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அதை என்ன செய்யறது? அதை அப்படியே வச்சு பயன்படுத்தலாமா, இல்ல வேற மாதிரி புதுப்பிக்கணுமா? அதை என்ன பண்ணலாம்? அந்த கிழிஞ்சதை வச்சுக்கலாமா?
எது நடக்கணுமோ அது கண்டிப்பா நடந்தே தீரும். அது யாராலையும் மாற்ற முடியாது. இப்ப நானே ஒருத்தருக்கு ஃபேஸ் ரீடிங் கணிச்சு சொல்றேன்னா இதெல்லாம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நடக்க போறது இதெல்லாம். ஆனா வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, வாழ்நாள்ல உங்க அதிர்ஷ்ட தெய்வம் இதுதான், அதிர்ஷ்ட ஸ்தலம் இதுதான், அதிர்ஷ்ட பக்ஷி இதுதான், அதிர்ஷ்ட விருட்சம் இதுதான்.
ம். ம். ம்.
இப்ப விருட்சம்னா இந்த மாதிரி விருட்சம்னா நீங்க போய் இந்த விருட்சத்தை வச்சு விட்டுருங்கன்னு சொல்லிடுவோம்.
ம். ம்.
இது வளர வளர உங்களோட விஷயங்கள் உங்க பக்ஷி இதுதான், தேனி, தேனி நம்ம வளர்க்க முடியும்.
ம். ம்.
சில தேனியை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். அந்த சிவனை வணங்கினாலே மொத்த தெய்வத்தோட அனுகிரகமும் கிடைச்சிரும். இருந்தாலும் ஒரு விசேஷ நாட்கள், இப்ப செவ்வாய்க்கிழமை நான் துர்கைக்கு விளக்கு போடுறேன், அங்க இருக்கிற துர்கைக்கு விளக்கு போடலாம். அந்த மாதிரி ஒரு மாறுதலுக்கு வேணும்னா அங்க போலாமே தவிர்த்து எனக்கு பிரதானம் அப்படின்றது விநாயகர் அப்படின்றத முதுமுடு கடவுள் கும்பிட்டே ஆகணும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLI வாயிலாக Sai Balaji அவர்கள் ஃபேஸ் ரீடர் அவர் தான் சந்திக்க வந்திருக்கோம். SRISHTI OLI மூலமா நிறைய நல்ல தகவல்கள், பொருட்கள் மட்டும் இல்லைங்க, ஆன்மீக பொருள் மட்டும் இல்ல, மக்களுக்கு தேவையான நிறைய பூஜை முறைகள், பரிகார முறைகள், மந்திரங்கள், நிறைய விஷயங்கள் வந்து Sai Balaji அவர்கள் நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு டாபிக் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதகம். ஜாதகம் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லாருடைய இல்லங்கள்லயும் நிச்சயமா இருக்கும். ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லைன்னாலும் இன்னொருத்தருக்கு இருக்கும். ஒரு நாலு நபர்கள் இருக்கோம்னா கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்கு ஜாதகம் இருக்கும். அதை பத்தின டாபிக் தான் இன்னைக்கு. இது கொஞ்சம் சுவாரஸ்யமான டாபிக், இதுவரையும் யாரும் பேசாத தலைப்பு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த டாபிக்கை முழுசா பாருங்க, நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஒரு ஹெல்தியான பில்டப் கொடுத்து வச்சிருக்கேன். என்னன்னா ஜி, இப்போ ஜாதகம்ன்றது எல்லாருக்குமே இருக்கு. நீங்க ஃபேஸ் ரீடிங் பாக்குறீங்க, ஃபேஸ் ரீடிங் பார்த்தாலுமே ஜாதகமும் நீங்க பாப்பீங்க இல்லையா? சோ என்னுடைய கேள்வி என்ன, அந்த ஜாதகம் வந்து ஆதி காலத்துல இருந்தே பயன்பாட்டுல இருக்கக்கூடிய, அதாவது நம்ம ஆதி காலம்னா என்ன, நம்ம பிறந்ததுல இருந்தே ஒரு முப்பது வருஷமா அந்த ஜாதகம் இருக்கு. இதை கணிச்சிட்டாங்கன்னா கணிச்சதுல இருந்து ஒரு இருபது வருஷமாவது நம்ம கூடவே வரும். சோ இந்த ஜாதகம் கணித்த அந்த ஜாதக புக்கோ இல்ல பேப்பரோ கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அதை என்ன செய்யறது? அதை அப்படியே வச்சு பயன்படுத்தலாமா, இல்ல வேற மாதிரி புதுப்பிக்கணுமா? அதை என்ன பண்ணலாம்? அந்த கிழிஞ்சதை வச்சிருக்கலாமா?
ஸோ எப்பயுமே உங்க எல்லாருக்கும் தெரியும், அக்கா கேட்குற கேள்வி வந்து குதர்க்கமாகவும் இருக்கும். அதுல வந்து நம்ம விடை காணும் பொழுது நம்ம வாழ்க்கைக்கு அது பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ எப்போ அக்கா கேள்வி கேட்டாலும், எந்த இடத்துல வச்சு கேள்வி கேட்டாலும், எத்தனை வாட்டி கேள்வி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. குரு வணக்கத்தை பார்த்துட்டு கேள்விக்கான பதில் போயிடலாம். ஸோ இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, குருவோட அருளால இந்த கேள்விக்கான பதில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அந்தைய நாள்ல என்ன திதி என்ன நட்சத்திரம் அது எத்தனாவது பாதத்துல அவனுக்கு வந்து விழுது அப்படின்றத வச்சுதான் ஒரு ஜாதகத்தை கணிக்கிறாங்க ஒருத்தவங்க.
ம். ம். ம்.
அப்படி கணிக்கும் பொழுது அந்த ஜாதகக்காருக்கு கொடுக்கக்கூடிய டைம், இப்ப வந்து உள்ள இருக்கிற நர்ஸ் தான் அந்த டைம் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
இப்ப சமீபத்துல கூட ஒரு இது பார்க்கும் பொழுது ஒரு டாக்டர் சொல்றாரு, சார் பிறந்த டைமு பிறந்த டைமுன்னு நீங்க சொல்றீங்க, ஒரு பத்து லேயர் தாண்டி தான் ஒரு குழந்தை வெளியில வருது.
ம். ம். ம்.
பத்து லேயர் தாண்டி வெளியில வந்தோடனே அந்த குழந்தையோட தொப்புள் கொடியை கட் பண்ணதுக்கு டைலே பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய ஃபர்ஸ்ட் ஃபீட் ஆகுதான்னு செக் பண்ணுவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணுவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறமேட்டு நாங்க எங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு டீ கீலாம் சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சார் எங்களுக்கு தோணுனதுக்கு அப்புறம் இந்த டைம் எழுதுவோம்.
வெளியில. ம்.
அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் எக்ஸாக்டான டைம் கிடையாது. அந்த காலத்துல வீட்டுல பிரசவம் ஆகும்.
ம். ஆமா. அவங்க பாப்பாங்க.
அப்போ அந்த பிரசவம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு இப்படி டைமை பார்த்து எப்பா டைம் அப்படின்னு சொல்லி எழுதிடுவாங்க, குறிப்பு உடனே குறிப்பு வச்சிருவாங்க.
ம். உடனே எழுதிடுவாங்க. ஆமா.
ஸோ அது எக்ஸாக்டா இருந்துச்சு. முன்னாடி நம்ம முன்னோர்கள் எழுதுறது ஓலைச்சுவடியில இருந்தது. ஓலைச்சுவடியில இருந்து அப்படியே நோட்டு புத்தகமா எப்ப மாறுச்சு, ஓலைச்சுவடியே அப்படியே கரைய ஆரம்பிச்சது.
ம்.
அதே மாதிரிதான் நோட்டு புத்தகமும். இவங்க எழுதுறதே சில பேருக்கு புரியவே புரியாது. தமிழே நமக்கு ஒண்ணுமே புரியாது.
ஆமா, ஆமா.
அந்த ஸ்டார்டிங் டு எண்டிங் வரையும் எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த விஷயம், இந்த நாழிகை, சில பேர் நாழிகை வச்சு எழுதிடுவாங்க, டைமிங் எழுத மாட்டாங்க, நாழிகையில பிறந்தாங்க அப்படின்னு.
ம். ம். நாழிகை நோட் பண்ணுவாங்க. ஆமா. ம்.
சில பேருக்கு இன்னைக்குமே நான் ஃபேஸ் ரீடிங் பார்க்கும்போது இருக்கிற கன்ஃபியூஷன் வந்து டுவெல் ஏ ஏஎம்னு இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா டுவெல் ஏஎம்னு அடுத்த நாள்
ம். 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 ஆமா, கரெக்ட். மிட்நைட் அது.
மிட் நைட்டு அடுத்த நாள் கணக்காயிடுது.
ம்.
பட் பன்னெண்டு அஞ்சு அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ம்.
இருபத்தி ஒன்னாம் தேதி பன்னெண்டு அஞ்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில பன்னெண்டு அஞ்சுன்னு கணக்கு அது.
ம். ம்.
அப்போ இவங்க இருபத்தி ஒன்னாம் தேதி அந்த கணக்குலயே பார்த்திருப்பாங்க அந்த கன்ஃபியூஷன்ல.
ம்.
அதே போல ஒரு ஜாதகம்ன்றது நம்ம தலையெழுத்து எப்படி வந்து ஒரு கோவிலுக்கு வந்து ஒரு மூல விக்கிரகத்துக்கு கீழே வந்து ஒரு எந்திர பிரதிஷ்டை பண்றாங்க.
ஆமா.
ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை புதுப்பிக்கிறாங்க.
ம்.
அந்த எந்திரத்தை எடுத்துட்டு வேற எந்திரத்தை ரெடி பண்ணி உள்ள வைக்கிறாங்க, கும்பாபிஷேகம் பண்றாங்க.
ஆமா. வைப்பாங்க. அதான் கும்பாபிஷேகம்லாம் செல்
அதே போல மனிதன் பிறக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் தான் அந்த ஜாதகம்ன்றது எழுதுறாங்க. இப்போ வந்து இந்த நோட்டு புத்தகம்லாம் போய் போச்சு.
எல்லாம் சிஸ்டம் ஆயிடுச்சு.
இப்ப சிஸ்டம் தான், சிஸ்டமேட்டிக் தான், எல்லாம் கம்ப்யூட்டர் தட்டினா பிரிண்ட் அவுட் சர்றன்னு வருது, பையனோட ஜாதகம் பொண்ணு என்னங்க இப்ப இது இல்ல சார், இப்ப நான் கம்ப்யூட்டர்ல பார்த்தேன் அப்படின்னு.
வந்துருது.
அவன் லைஃப் நம்ம இறக்குற வரைக்கும் அதுல வந்து போகுது. ஏன்னா அதுவே சிஸ்டமே ஏஐ டெக்னாலஜி அந்த மாதிரிலாம் போய் போயிடுச்சு.
ஆமா, கொடுத்துருது. ஆமா.
ஸோ அந்த காலத்துல நம்ம முன்னோர்களோட அந்த நுட்பமும் இப்ப இருக்கிற இதுக்கும் வே வேற மாறி போச்சு.
ம்.
ஸோ சில பேரோட இதுல நோட்ல இன்னைக்கு எழுதி கொடுக்குறவங்க இருக்காங்க, மேல அட்டை பிரிஞ்சு வந்துடும், உள்ள இருக்கிற பேப்பர் அக்கக்கா இருக்கும், கிழிஞ்சு நசுங்கி இருக்கும்.
ம், ம். ம். ம்.
இந்த மாதிரி இருந்தா நமக்கு கஷ்டம் வந்து அதை குறிக்கும்.
ஆமா, ஆமா.
இது வந்து பிரசன்னம், சகுனம் அந்த மாதிரி எல்லாமே சொல்லலாம்.
ம், ம்.
இப்ப ஜாதகம் பாக்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரசன்னம் பாக்குறதுலயும் இருக்கு, அதுலயும் சாமக்கோள் பிரசன்னம் எல்லாம் இருக்கு. ஸோ எக்ஸாக்டா இந்த மனிதன் இந்த நேரத்துல இந்த இடத்த பண்ணாரு, இது இப்படி திரும்பி இருக்காரு, ஸோ என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அதெல்லாமே இருக்கு.
ம். ஓ!
ஸோ நிறைய இந்த ஆன்மீகம்ன்றது கடலுக்கா, இந்த கடல்ல நிறைய நதிகளா வந்து வந்து கலக்குறாங்க.
ம், ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்து வேலையோ இது இதுவோ கிடையாது. ஒரு மனிதன் வந்து பிறக்கும் பொழுது இந்த நேரத்துல இந்த இதுல பிறக்கும் பொழுது இந்த நட்சத்திரம் அவனுக்கு வருது, இந்த ராசி அவனுக்கு வருது.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு டே கேலண்டர் நீங்க எடுத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ராவுகாலம் எத்தனை மணிக்கு, யமகண்டம் எத்தனை மணிக்கு, இன்னைக்கு குளிகை நேரம் எத்தனை மணிக்கு எல்லாமே அதுலயே வந்துடும்.
ஆமா, ஆமா. மென்ஷன் ஆ.
ஸோ இதை வச்சுதான் அவங்க எழுதுறாங்க.
ம்.
இதுல அவங்க இது பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த நட்சத்திர பாகம் தான். ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாகம் வரும்.
ம், ம்.
ஸோ ஒரு இப்போ எந்த நட்சத்திரம் சிலது வந்து அடுத்த ராசியில வரும்.
ஆமா, மாறிடும்.
நான் மூணு ஒரு ராசியில வரும், ஒன்னு ஒரு ஒரு இதுல வரும், ரெண்டு ஒரு இதுல வரும், ரெண்டு ஒரு இதுல வரும், மூணு ஒரு இதுல வரும், ஒன்னு ஒரு இதுல வரும்.
ம். ஆமா, ஆமா. கரெக்ட்.
இந்த மாதிரி பிரிஞ்சு வரும்.
ம்.
இதுலதான் கன்ஃபியூஷன் வந்துருது. இப்ப சமீபத்துல நம்ம இடத்துலயே தெரிஞ்சவங்களுக்கு நடந்தது. மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம், மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம், மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
சரி ஃபேஸ் ரீடிங் பார்க்கலாம்னு சொல்லி டைமிங்லாம் சிஸ்டம்ல போட்டு எடுத்தோம்னா மேஷ ராசி வரல, ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம்
ஓகே. ராசி மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
ம்.
அப்போ அவங்களோட என்டையர் விஷயமும் அப்படியே மாறுது.
மாறிடும்.
ஏன்னா இப்ப மேஷ ராசிக்கு வந்து ஏழரை போகுதுன்னா ரிஷப ராசிக்கு ஏழரை போல, இன்னும் இவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, உங்களுக்கு ஏன் இது நடக்கல அப்படின்னு நம்ம செக்கிங்காக சும்மா போய் பார்க்கும்பொழுது.
போல. ஆ. ம்.
அதனால ஜாதக புத்தகத்தை ரொம்ப பத்திரமா எப்படி வந்து நம்ம நகைகள் எல்லாம் பத்திரமா வைக்கிறோமோ, எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல சந்தனம் குங்குமம் வச்சிருப்பாங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறமேட்டு நம்மளால முடிஞ்ச அந்த குழந்தைக்காக இந்த பிரம்மா கோவில் ஒண்ணு இருக்கு திருச்சி போற வழியில, அந்த பிரம்மா கோவிலை வச்சு ஒரு தடவை சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணிட்டு அதை தூக்கி எடுத்து வச்சிடணும்.
ம், ம். ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு அடுத்தது எப்போ எடுக்க போவோம் அப்படின்னு கேட்டோம்னா அந்த குழந்தைக்கு திருமண வரன் பார்க்க போறோம் பாருங்க, அப்ப எடுக்கணும்.
ம்.
எது நடக்கணுமோ அது கண்டிப்பா நடந்தே தீரும், அது யாராலையும் மாத்த முடியாது.
ம்.
இப்ப நானே ஒருத்தருக்கு ஃபேஸ் ரீடிங் கணிச்சு சொல்றேன்னா இதெல்லாம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நடக்க போறது இதெல்லாம். ஆனா வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா வாழ்நாள்ல உங்க அதிர்ஷ்ட தெய்வம் இதுதான், அதிர்ஷ்ட ஸ்தலம் இதுதான், அதிர்ஷ்ட பக்ஷி இதுதான், அதிர்ஷ்ட விருட்சம் இதுதான்.
ம். ம். ம்.
இப்ப விருட்சம்னா இந்த மாதிரி விருட்சம்னா நீங்க போய் இந்த விருட்சத்தை வச்சு விட்டுருங்கன்னு சொல்லிடுவோம். இது வளர வளர உங்களோட விஷயங்கள் உங்க பக்ஷி இதுதான், தேனி, தேனி நம்ம வளர்க்க முடியும், சில தேனியை வந்து நம்ம வந்து இதுவா வச்சுக்கிட முடியும்.
ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி வழிகாட்ட தான் முடியுமே தவிர்த்து அதை மாத்த முடியாது. மாத்துறது இறைவன் கையில தான் இருக்கு. சோ இந்த பரிகாரம் பண்ணா இது மாறிடும், அந்த பரிகாரம் பரிகாரம்ன்றது என்னன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுக்கு நம்மளா ஒரு ஆத்மாத்மா நம்ம இந்த செடி வச்சிரோம், நம்ம செடி வளர்ந்துரும், இதுல காய் காய்க்கும் நம்பிக்கையோட வைக்கிறோம், வளர்ந்து காய் காய்க்கலாம், காய் காய்க்காமலையும் போகலாம்.
தவறுகளுக்கு. ம். போலாம். கரெக்ட்டு.
ஆனா வளர்ந்துரும்.
ம், நம்ம பராமரிப்பால அது வளர்ந்துரும்.
வளர்ந்துரும், வளர்ந்துரும்.
அது காய்க்குதா இல்லையான்றது நம்ம கையில இல்ல.
காய்க்குதா காய்க்கலையான்றது இறைவன் கையில தான். அதே போல எழுதி கொடுக்குற ஜாதகத்தை ரொம்ப பொக்கிஷமா வச்சுக்கணும்.
ம்.
கிழிஞ்சு போச்சு இல்ல அது சிதலம் அடைஞ்சிருச்சுன்னா இன்னொரு நல்ல ஜோதிடர்கிட்ட இல்ல ஏற்கனவே பார்த்து அதே ஜோதிடர்கிட்ட போய், ஐயா என் குழந்தையோட ஜாதகம் இதுவாயிடுச்சு, இல்ல மிஸ் ஆயிடுச்சு, இல்ல கிழிஞ்சிருச்சு, அதை நீங்க மறுபடியும் எழுதிட்டாங்கன்னா மறுபடியும் அழகா எழுதி கொடுப்பாங்க. இதை எடுத்து போய் கடல்ல டிஸ்போஸ் பண்ணிட்டு இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கணும்.
ஓகே. அந்த கிழிஞ்சத வந்து நம்ம கடல்ல விட்டுறலாம்.
டிஸ்போஸ் பண்ணிடணும். நம்ம கண்டிப்பா கடல்ல டிஸ்போஸ் பண்ணிடணும். இல்ல ஓடக்கூடிய ஆறுகள், குளங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் அது ஏன்னா மக்கக்கூடிய பொருள் தான்.
ஆற்றுல.
இது வந்து நம்ம வந்து இயற்கைக்கு எந்த ஒரு உப இதுவா கொடுக்கல, அது மக்கக்கூடியது தான்.
ம், ம். ஓ! ஆமா. உண்ம, உண்ம.
அதே போல அந்த ஜாதகத்தை தேவையில்லாம நிறைய பேர்கிட்ட போய் போய் பார்க்க கூடாது. எப்பயுமே நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், இந்த தெய்வம் உங்களுக்கு அப்படி செட் ஆயிடுச்சுன்னா அந்த தெய்வத்தை இறுக பிடிச்சிடணும்.
ம்.
இவங்க சொன்னாங்கன்னா அந்த தெய்வம், இவங்க சொன்னாங்க அந்த தெய்வம், இவங்க சொன்னாங்க அந்த தெய்வம், பத்து தெய்வத்துக்கிட்ட போக கூடாது.
மாத்தக்கூடாது.
அதே போல நமக்கு இப்ப நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு சிவன் கோயில்னு எடுத்தீங்கன்னா அதுல சப்த கன்னி இருக்கும்.
ம்.
சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க லிங்கங்கள் இருக்கும். சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா துர்கை இருக்கும், பிரம்மா இருப்பார், விஷ்ணு இருப்பார், இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்கும். ஆனா பிரதானமா ஒரு சிவன் வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த சிவனை வணங்கினாலே மொத்த தெய்வத்தோட அனுகிரகமும் கிடைச்சிரும். இருந்தாலும் ஒரு விசேஷ நாட்கள் இப்ப செவ்வாய்க்கிழமை நான் துர்கைக்கு விளக்கு போடுறேன், அங்க இருக்கிற துர்கைக்கு விளக்கு போடலாம். அந்த மாதிரி ஒரு மாறுதலுக்கு வேணும்னா அங்க போலாமே தவிர்த்து எனக்கு பிரதானம் அப்படின்றது விநாயகர் அப்படின்றத முதுமுடு கடவுள் கும்பிட்டே ஆகணும், குலதெய்வம்ன்றதை கும்பிட்டே ஆகணும்.
ம்.
அப்போ நம்ம குழந்தைக்கு ஒரு திருமண வரன் பார்க்க போறோம்னா அந்த குலதெய்வம் கோயில் எடுத்துட்டு போய் அந்த ஜாதகத்தை வச்சு வேண்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் ஜோதிடர் கிட்ட கொடுத்து பொருத்தம் பார்க்கறதோ இல்ல வரனுக்கு கொடுக்கறதோ பண்ணணும்.
பார்க்கணும். ம்.
நம்ம என்ன பண்றோம், கல்யாணம் கா இது நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி டக்குன்னு பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாருக்கும் ஆஹ் என்ன பாத்துருங்க நல்ல வரன் அந்த அனுப்புறதும் வந்து, ஏன்னா இந்த குலத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிற அந்த குலதெய்வத்தை இடத்துலதான் ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை வச்சு வேண்டணும், பெண்ணும் ஆணும்.
ஜாதகத்த குடுத்துர்றது. வைக்கணும். ம்.
அவர் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போய் இந்த மாதிரி ஒரு கிட்ட பார்த்தேன், இந்த பொண்ணு வீட்டுல வந்து சரி சரின்னு சொல்லியிருக்காங்க, இந்த பையன் வீட்டுல சரின்னு சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு பேரும் வந்து நூறு ஆண்டுகள், நம்ம இப்படி சொல்லுவோம் எல்லாரும் நூறு ஆண்டுகள் இப்பெல்லாம் இருக்கிறது இல்லை, நூறு ஆண்டுகள் மன ஒத்த தம்பதியா விட்டு கொடுத்து நாலு பேர் உலகமே மதிக்கத்தக்க நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு நீ தான் அனுகிரகம் ஒரு வேண்டி அந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து நேரா வீட்டுல வச்சிடணும்.
ம், ம். ம். வேண்டிட்டு வரணும். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அதை நோட்டக்கூடாது சும்மா. அதாவது ஆஹ் இப்ப நம்ம ஒரு இடத்த வாங்கிட்டோம், அந்த இடத்து பத்திரம் வாங்கும் போது ரிஜிஸ்டர் பண்ணும்போது பத்து தடவை பிரிச்சு பிரிச்சு பார்ப்போம், டிடிசிபி அப்ரூவ் இருக்கா, இது ஏன் ஏன் இதுல இந்த இந்த பேப்பர் நீங்க ஏன் சேர்க்கல, இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈஸின்னு ஒண்ணு போடுவோம்,
ம், ம். பாப்போம். ம். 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 நம்ம பேருக்கு மாறிடுச்சா?
மாறிச்சா அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது அந்த அந்த பத்திரத்தை என்னைக்காவது எடுத்திருக்கோமா?
எடுக்கவே மாட்டோம். திரும்ப ஏதாவது தேவைன்னு வந்தா தான்.
என்னைக்கா என்னைக்காவது வீடு கட்டணும், இல்ல இந்த வீடை யாருக்காவது விற்கணும் அப்படின்ற சூழ்நிலை வரும்போது, இல்ல யாருக்காவது அடமானம் வச்சு நம்ம பணம் வாங்கணும்னு பொழுதுதான் நம்ம கேட்க, அப்ப அவன் கேட்பான், இதுக்கு எங்க ஈஸியா காணோம், இதுக்கு எங்க இந்த இதை காணோம், ஐயோ ஆமா சார் அப்பயே நான் வாங்க மறந்துட்டேன், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு.
ம். மேல எழுப்பணும். ஆமா. எடுப்போம். ம். போட்டனா போடலையா? கரெக்ட்.
பேங்க்ல லோன் வாங்கினாலும் அவன் ஆயிரம் இது. அதே மாதிரிதான் பிறக்கும் பொழுது அந்த வீடு வாங்குற மாதிரி தான், பிறக்கும் பொழுது எது கொடுக்கறது அந்த வீட்டு டாக்குமெண்ட், அப்போ பத்து தடவை பாத்துக்கலாம், அப்பயே சொல்லிடுவாங்க.
ம்.
பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கான இதுவை அந்த ஜோதிடர் எழுதும் போதே சொல்லிடுவாங்க, இந்த குழந்தை இப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி இருக்கும், நேரம் எது எதெல்லாம் நல்லா இருக்கும்னு அவர் சொல்றாரு.
அதுக்கப்புறம் ஆமா, ஆமா.
அப்பயே ஒரு சைட்ல ஒரு ரைட்ல நோட் பண்ணி வச்சுக்கணும்.
நோட் பண்ணிரணும்.
அந்த குறிப்பை வச்சு ஜாதகத்தை எடுத்து போய் யாருக்கிட்டையும் அனாவசியமா கட்ட. இப்ப நம்ம கிட்ட கூடக்கா யாராவது வந்து ஃபேஸ் ரீடிங் பார்க்கணும்னா டைம் சொல்லுங்க, பிறந்த இடம் சொல்லுங்க, அதுக்கப்புறம் போட்டோ அனுப்புங்க தான் சொல்லுவேன்.
ம். ம்.
யாருக்கிட்டையும் ஜாதகம் நான் வாங்கி பார்த்ததே கிடையாது.
ஆ, கரெக்ட். கரெக்ட்.
எதனாலன்னா பத்து பேர் பார்த்து அந்த ஜாதகத்துல நிறைய பேரோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அந்த கட்டத்துல எழுதிடுவாங்க.
எழுதி எழுதி ஆமா, ஏதோ ஒண்ணு கிறுக்கி வச்சிருவாங்க.
ஒன்னு ரெண்டு மூணு வக்ரம், அப்புறம் ஒரு டோட்டல் ஒன்று போடுவாங்க. இந்த ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு மைனஸ் இது போட்டு இது போட்டு இது வரைக்கும் குரு தசை அதுலதான் போட்டிருக்குமே.
ம். ம். கரெக்ட். ம், ம். ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணாரு, இன்னொருத்தர் பார்த்து இது குரு தசை கிடையாது, இது இது அவர் ஒரு அடி ஒன்னு இல்லை, அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது.
திரும்ப எதுக்கு எழுதணும்? ம். பண்ணக்கூடாது.
ஸோ ஒவ்வொருத்தரும், ஏன்னா ஜாதகத்துல வந்து எண் கணிதம்னு ஒண்ணு இருக்கு, திருக்கணித பஞ்சாங்கம் இருக்கு, வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கு.
ஆமா, ரெண்டு இருக்கு.
ஸோ ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு.
ம், ம்.
நம்ம போகக்கூடியவர் அவர் வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்து எழுதியிருந்து இவர்கிட்ட போய் திருக்கணிதம் மாதிரி இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவர் மாத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
மாறும். ம்.
அப்ப நம்ம தலையெழுத்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிடும்.
ம்.
நம்ம நல்வழியில போறது அது வேற மாதிரி மாத்திரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஜாதகத்தை பிறந்ததுக்கு அப்புறம் எடுக்கக்கூடாது.
ஓகே.
திருமணமோ இல்லை அந்த குழந்தைக்கு ஒரு நல்லது பண்ண போறோம் அந்த மாதிரி நேரங்கள்ல மட்டும்தான் குலதெய்வம் கோயில்ல நான் பிறந்ததுக்கு அப்புறம் ஜாதகம் எழுதுறாங்க இல்லைங்களா, அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் எழுதுவாங்க.
ம். ம், ம்.
எழுதுனதுக்கு அப்புறம் பிரம்மா கோயில வச்சு தடை எடுத்து, ஏன்னா படைச்சவன் அவன் தான், அதனால அந்த பிரம்மா கோயிலை வச்சு வேண்டிட்டு எடுத்து வந்து வீட்டுல வச்சுடணும்.
ம், ம். ம். ம்.
அதுக்கடுத்து அந்த குழந்தை படிக்கிறதுக்கு மேல் இது வெளிநாட்டுக்கு போறதோ இல்லை மேல் படிப்பு படிக்கிற விஷயமோ இல்லை கல்யாண விஷயமோ பாக்குறோம்னும் பொழுது குலதெய்வம் கோயிலை வச்சு வேண்டிட்டு அதுக்கப்புறம் பார்க்கணும். அதுக்கு அடுத்தது முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் குலதெய்வம் கோயில போய் வேண்டிட்டு மறுபடியும் எடுத்துட்டு வந்து வச்சிடணும்.
எடுத்துட்டு வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம அனாவசியமா அதை எடுக்கக்கூடாது.
அனாவசியமா இல்ல ரொம்ப எமர்ஜென்சி, ரொம்ப நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன காரணம்னே தெரியல அவங்களோட இந்த இதுக்கு என்ன அப்போ எடுக்கலாம்.
ம். ஜாதகம். Okay, okay.
அதுதான் சொன்னேனேக்கா, ஒரு இடம் வாங்குறோம், அந்த இடத்துல பிரச்சனைன்னும் பொழுதுதான் அந்த டாக்குமெண்ட் எடுக்கிறோம்.
ம், ம். எடுக்கணும்.
இல்ல ஒரு லோன் வாங்குறோம், இல்ல கடன் வாங்க போறோம், இல்ல வந்து அது மேல கட்ட போறோம், அதுக்கு பிளான் வேணும், இது வேணும், அப்பதான் அதை எடுக்கிறோம்.
ம்.
அது வரையும் நம்ம எடுக்க.
ம்.
அதே மாதிரிதான் நம்மள பூமிக்கு வந்து இறைவன் படைச்சு அமைச்சிட்டாரு, அதுக்கு வந்து இந்த பூமியில வந்து ஈஸி போடுற இந்த பட்டா போடுற மாதிரி ஒரு ஜாதகம்ன்றது எழுதிடும்.
ம். ம்.
இதுல இருக்கிறது எல்லாமே நடந்துருமா அப்படின்னு கேட்டா விதியை மதியால வெல்லலாம். அதனாலதான் அதை அவ்வளவா பார்க்க கூடாதுன்னு நான் சொல்றது.
ஓகே, ஓகே, புரியுது.
இப்ப நான் பார்க்கணும் சார், இல்ல சார் நான் ஜாதகம் பார்க்காமலாம் இருக்க முடியாது, எனக்கு அப்பப்போ எனக்கு அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னம்னா உங்களோட டைம், பிறந்த டைமு, டேட்டு, எந்த ஊர்ல பிறந்தீங்கன்னு பண்ணா சிஸ்டம்ல போட்டால் அழகா வரும்போது அதுல நீங்க பல பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், பல விஷயங்களை பார்த்துக்கலாம்.
ம். ம். வந்துரும்.
ஒரிஜினல் ஜாதகத்தை யார்கிட்ட அவனவசமா காட்டுங்க.
ஓகே. கொடுக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறது தான் ஒருவருடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒன்றா இருக்கு. நம்மளுடைய விதி இதுதான் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாதகத்தை அனாவசியமா மற்றவர்கள் கைப்படும்படி வச்சுக்காதீங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கிழிஞ்ச, நஞ்சு போன, இல்ல அட்டைகள் பிரிந்த அந்த ஜாதகம் இருந்ததுன்னா அதை மறுபடியும் புதுப்பிச்சுட்டு இதை கடல்லையோ இல்ல ஓடக்கூடிய நதிக்கரையிலையோ விட்டுடுங்க. ஸோ இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம லைஃப் அதை எப்படி பொக்கிஷமா பார்த்துக்கணும் அப்படின்றது இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட Sai Balaji அவர்களோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.